கோவை இடிகரை முதல் நிலை பேரூராட்சியில் பணிபுரியும் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களின் சேவையை போற்றி காருண்யம் பவுண்டேஷன் தொண்டு நிறுவனம் சார்பில் அதன் நிறுவனர் கிருஷ்ணாத்மா பிரியாணி வழங்கினார். கோவையைச் சேர்ந்த காருண்யம் பவுண்டேஷன் என்ற அறக்கட்டளை சார்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஊராட்சி பேரூராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களின் சேவையை பாராட்டி ஒவ்வொரு ஊராட்சி பேரூராட்சிகளாக சென்று ஒரு நேர உணவு வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் மாவட்டம் இடிகரை முதல் நிலை பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு பணிமுடிந்து வரும் வேளையில் அவர்களுக்கு பசியார காருண்யம் பவுண்டேஷன் நிறுவனர் கிருஷ்ணாத்மா மதிய உணவாக பிரியாணி வழங்கினார். காருண்யம் பவுண்டேஷன் நிறுவனர் கிருஷ்ணாத்மா இது குறித்து கூறுகையில், நாம் அனைவரும் இந்த தூய்மை பணியாளர்கள் சமுதாயத்துக்கு மிகவும் கடமைப்பட்டவர்கள். அன்றாடம் நாம் தேவையில்லை என ஒதுக்கி தூர எறியும் குப்பைகளையும் கழிவுகளையும் அவ்வப்போது சிறிதும் தயக்கமின்றி களைந்து தூய்மைப்படுத்தும் மகத்தான பணியினை செய்து வருகின்றார்கள். இவர்கள் இந்த பணியை செய்யாமல் ஒரே ஒரு நாள் தட்டி கழித்தால் கூட நம்மால் முகச்சுளிப்பு இல்லாமல் எளிதில் கடந்துவிட முடியாது. நல்ல சுகாதாரத்துடன் வாழவும் இயலாது. ஆகையால் ஆண்டு முழுவதும் நமக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த சமுதாயம் நோயின்றி வாழ உதவும் இந்த தூய்மை பணியாளர்களை கருத்தில் கொண்டு இந்த ஒரு நாள் அவர்களுக்கு உணவு அளித்து சிறப்பிக்க காருண்யம் பவுண்டேஷன் கருதியே இதை நாங்கள் ஒவ்வொரு ஊராட்சி தோறும் செய்து வருகிறோம். எங்களுடைய இந்த நோக்கத்தை நிறைவேற்றி உதவிய பேரூராட்சி தலைவர் மற்றும் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் நன்றி என்றார். இந்த நிகழ்ச்சியில் இடிகரை பேரூராட்சி தலைவர் ஜனார்த்தனன், துணைத் தலைவர் சேகர் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நிலையில் தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.
சார்பாக இடிகரை தூய்மை பணியாளர்களுக்காக வந்து இன்னைக்கு அன்னம் உதவி செய்யறது பண்றோம். தொடர்ச்சியா நம்ம வந்து தூய்மை பணியாளர்களுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு முன்னோட்டமா இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அரசாங்கம் அவங்களுக்கு நிறைய பண்ணுது, இருந்தாலும் பொதுமக்களாகிய நாம என்ன பண்றோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள இருந்தது. ஏன்னா நம்ம வேணும் வேணும்னு எல்லாம் நிறைய நம்ம வச்சுக்கிறோம், ஆனா வேண்டாங்கிறது அத்தனையும் நம்ம போடுறோம். ஆனா அத்தனையும் தனக்கான பணியா நினைச்சிட்டு அவங்க செய்யறாங்க. அவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக நாங்கள் முன் வந்து இப்போ தொடர்ச்சியா வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தமிழ்நாடு முழுக்க செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிச்சு இப்போ பண்ணிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் இடிகரை பஞ்சாயத்துல காருண்ய ஃபவுண்டேஷன் சார்பாக அன்ன உதவி செய்கிறோம். அதுக்கு வந்து தலைவர் அவர்கள் எல்லாமே வந்து உடனிருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க.